தலைநகரில் ரமலான் சந்தைகளில் கடைகளை போடுவதற்கான உரிம விண்ணப்பங்கள் மற்றும் சந்தை பராமரிப்பு பணிகளை இவ்வாண்டு தொடங்கி கோலாலம்பூர் மாநகர் மன்றமான D B K L A முழு கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்ளும். நியாயமான விலையில் கடைகள் வாடகைக்கு விடப்படுவதையும் சிறந்த முறையில் அவை நிர்வகிக்கப்படுவதை உறுதி செய்யவும் ஏதுவாக அந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தாபா அதனை தெரிவித்தார். ரமலான் சந்தை வாடகை தொடர்பில் எழுந்த புகார்களை கையாளும் விதமாக இந்த நடவடிக்கை அமைகிறது. D B K L நிர்வாகத்தின் கீழ் ரமலான் சந்தை கடைகளுக்கு தலா ஐநூறு ரிங்கிட் மட்டுமே வாடகையாக விதிக்கப்படும். அதாவது ஒரு நாளைக்கு பதினாறு ரிங்கிட் மட்டுமே. முந்தைய ஆண்டுகளில் ரமலான் சந்தைகளை குத்தகைக்கு விட்டதில் சில வியாபாரிகள் இருபதாயிரம் ரிங்கிட் வரை செலவு செய்தும் அவர்களுக்கு கடைகள் கிடைக்காமல் போனதாக புகார்கள் வந்ததை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். ரமலான் சந்தைகள் ஒழுங்கு முறையோடு செயல்படுவதை உறுதி செய்ய பெரு நிறுவனங்களுடனும் D B K L ஒத்துழைக்கும் என்றும் டாக்டர் ஜலேஹா கூறினார். தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் இரும்பு காலம் தொடங்கியதாக புதிய அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கோள் காட்டி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஐயாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் நிலப்பரப்பில் தான் இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து உலகிலேயே இரும்பு தாதுவிலிருந்து இரும்பை பிரித்தெடுக்கும் தொழில்நுட்பம் அங்குதான் தொடங்கியுள்ளது என்பது நிரூபணமாகியுள்ளது. அமெரிக்கா புளோரிடாவில் உள்ள ஆய்வகமே அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இது தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழர் நிலத்துக்கும் பெருமை என்றார் அவர். இந்தியாவின் வரலாறே இனி தமிழ் நிலத்திலிருந்துதான் எழுதப்பட வேண்டுமென அவர் பெருமையுடன் கூறினார்.
இந்திய நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகுக்கே மறுபடியும் சொல்றேன், தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு என்ற மாபெரும் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன். ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்துல அறிமுகமாயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகள் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு நாலாயிரம் ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருக்கு. தென்னிந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு அறிமுகமாயிருக்கும்னு உறுதியா சொல்லலாம். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்தோட தலை சிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செஞ்சதுல ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைக்குது. இப்ப கிடைச்சிருக்க கதிரியக்க கால கணக்கீடுகள் மற்றும் ஓஎஸ்எல் பகுப்பாய்வு கால கணக்கீடுகள் அடிப்படையில கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சிலேயே தென்னிந்தியாவுல இரும்பு அறிமுகமாயிடுச்சுன்னு தெரிய வருது. அதற்கான ஆய்வு முடிவுகள் இதோ.
இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இரும்பின் அறிமுகம் நான்காயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இருந்ததாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அண்மைய அகழ்வு பணிகளில் அது ஐயாயிரத்து முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இரும்பின் தொன்மை என்ற ஆய்வு நூலை வெளியிட்டு பேசிய போது ஸ்டாலின் அந்த விவரங்களை கூறினார். அந்த அறிவிப்பு சமூக வலைத்தளங்களில் பயனர்களாலும் தலைவர்களாலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் தொல்லியல் கண்டுபிடிப்பின் மூலம் இந்தியாவின் செழுமையான வரலாறு உலகிற்கு பறைசாற்றப்பட்டுள்ளதாக வர்ணித்த காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தியும் அவர்களில் அடங்குவார். வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டம் பொதுவாக கற்காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் என பிரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவிலிருந்து கள்ளத்தனமாக இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணூற்று அறுபது கிலோகிராம் புத்தம் புதிய காய்கறிகள் சிங்கப்பூரில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. காய்கறிகளை ஏற்றியிருந்த அந்த சரக்கு லாரி துவா சோதனைச் சாவடியில் சிக்கியது. சரக்கு அறிவிப்பில் முரண்பாடுகள் இருந்ததால் சந்தேகம் கொண்ட குடிநுழைவு மற்றும் சோதனை சாவடி அதிகாரிகள் மேற்கொண்டு பரிசோதனை செய்ய ஏதுவாக எஸ்எஃப்ஏ எனப்படும் சிங்கப்பூர் உணவு நிறுவனத்தை நாடினர். எஸ்எஃப்ஏ சோதனையில் கடுகு கீரை, சேலட், புதினா இலை உள்ளிட்ட பல காய்கறிகள் அறவே அறிவிக்கப்படவில்லை அல்லது இருப்பதை விட குறைவாக அறிவிக்கப்பட்டது கண்டறியப்பட்டது. இதையடுத்து விரிவான விசாரணை நடைபெற்று வருகிறது. சிங்கப்பூரில் உணவு இறக்குமதிக்கு எஸ்எஃப்ஏயின் அங்கீகாரம் அவசியமாகும். சட்டப்பூர்வமான இறக்குமதியாளர்கள் மட்டுமே உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய முடியும். அதுவும் இறக்குமதி செய்யப்படும் ஒவ்வொரு பொருளும் முறையாக அறிவிக்கப்படுவதோடு இறக்குமதி சான்றிதழும் காட்டப்பட வேண்டும் என்பது விதிமுறையாகும். அதனை மீறி பழங்களையும் காய்கறிகளையும் இறக்குமதி செய்தால் பத்தாயிரம் சிங்கப்பூர் டாலர் அபராதம் மற்றும் மூன்று ஆண்டுகள் சிறையை எதிர்நோக்க வேண்டி வரும்.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர்பாருவில். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
பேரா கிரியானில் ஆண் ஆசிரியர் தாக்கியதில் பதினோரு வயது மகன் காதில் காயமடைந்ததாக தாய் போலீசில் மீண்டும் புகார் செய்துள்ளார். டிசம்பர் பத்தாம் தேதி முதன்முறையாக புகார் செய்த நாற்பது வயது அந்த மாது பிரச்சினையை பெரிதாக்க விரும்பவில்லை என கூறி மறுநாளே அதனை மீட்டுக் கொண்டார். எனினும் அண்மையில் மீண்டும் அதே புகாரை பதிவு செய்த அந்த மாது விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதையடுத்து போலீசும் விசாரணை மேற்கொண்டு அதன் அறிக்கையை துணை தலைமை வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளது. எனவே யூகங்களை கிளப்பி தேவையில்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என கிரியான் போலீஸ் தலைவர் ஜூனா யூசுப் கேட்டுக்கொண்டார். பாகன்ஸ்ராயில் உள்ள ஆரம்ப பள்ளி ஒன்றில் படிக்கும் மகன் சுக்மா மற்றும் சி போட்டிகளில் நீச்சல் பிரிவில் பங்கேற்கும் கனவுகளோடு இருந்தான். ஆனால் ஆசிரியரின் செயலால் அந்த கனவு கலைந்திருப்பதாக ஷமினா முகமது அசீம் எனும் அந்த மாது முன்னதாக Facebookகில் சோகத்தை பகிர்ந்தது வைரலானது. தென்கிழக்காசியாவிலேயே ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரித்த முதல் நாடான தாய்லாந்தில் அச்சட்டம் ஒரு வழியாக அமலுக்கு வந்துள்ளது. முதல் நாளிலேயே சுமார் ஈராயிரம் ஓரினச் சேர்க்கை மற்றும் மூன்றாம் பாலின ஜோடிகள் சட்டப்படி திருமணம் செய்து கொண்டனர். நேற்று மாலை தாய்லாந்தில் உள்ள எண்ணூறு மாவட்ட அலுவலகங்களில் அத்தகைய ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்து நான்கு ஜோடிகள் திருமண பந்தத்தில் இணைந்த போது பலர் ஆனந்த கண்ணீர் வடித்தும் ஆற தழுவியும் கொண்டனர். அவர்களில் முறையே அறுபத்தி நான்கு, ஐம்பத்தொன்பது வயதிலான பெண் ஓரின சேர்க்கையாளர்களும் அடங்குவர். இந்த ஒரு நாளுக்காகத்தான் பத்தாண்டுகளாக காத்திருந்ததாகவும் சட்டப்படி இணைந்திருப்பதன் மூலம் தங்களின் கண்ணியம் உயர்ந்திருப்பதாகவும் இருவரும் கூறிக்கொண்டனர். எல் ஜி பி டி கியூ சமூகத்துடன் ஒத்துப்போகும் தாய்லாந்தின் கொள்கையை நீண்ட காலமாகவே உலகமே அறியும். ஆண் பெண் திருமணத்தை போன்றே ஒரே பாலினத்தவரின் திருமணத்தையும் பெருவாரியான தாய்லாந்து மக்கள் ஆதரிப்பது கருத்து கணிப்புகளிலும் தெரிய வந்துள்ளது. ஆசியாவிலேயே ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரித்த பெரிய நாடாகவும் தாய்லாந்து விளங்குகிறது. ஈராயிரத்து ஓராம் ஆண்டில் உலகின் முதல் நாடாக ஒரே பாலின திருமணத்தை நெதர்லாந்து அங்கீகரித்தது. அதன் பிறகு இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் அத்தகைய திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கியுள்ளன. கோலாலம்பூர் கம்போங் பாரு ஜான் ராஜா மூடா மூசாவில் குடிநுழைவு அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் வீட்டின் கூரை மீது ஏறி தப்ப முயன்ற ஆடவன் உட்பட முப்பத்தெட்டு சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டனர். வாடகைக்கு கிடைக்கப்பெற்ற நிலத்தில் கொள்கலன்களை பயன்படுத்தி கட்டப்பட்ட வீடுகளில் அந்த சட்டவிரோத குடியேறிகள் தங்கியிருந்தனர். தலைநகரின் மையப்பகுதியில் கட்டப்பட்டிருந்த அந்த வீடுகளின் அறைகள் சிறிதாக இருந்தாலும் அவற்றில் சட்டவிரோத குடியேறிகளில் பலர் தங்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
அவர்களில் பெரும்பாலானோர் இந்தோனேசிய பிரஜைகளாவர். அதிகாலை மணி இரண்டு முப்பதுக்கு தொடங்கப்பட்ட அந்த நடவடிக்கையில் மொத்தம் ஐம்பத்தொன்பது பேரிடம் சோதனை நடத்தப்பட்டது. அவர்களில் பெர்மிட் எதுவும் இன்றி நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த முப்பத்தி எட்டு நபர்கள் கைது செய்யப்பட்டதாக கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறையின் இயக்குநர் வான் முகமது சாவ்பி தெரிவித்தார். இவர்களில் இந்தோனேசியாவைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு ஆடவர்கள், பதினான்கு பெண்கள் மற்றும் தாய்லாந்தைச் சேர்ந்த இரு ஆடவர்களும் அடங்குவர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.